September eleven two thousand one எப்பவும் போல ஒரு crisp and clear morning New York சிட்டில. எந்த ஒரு மேகமூட்டமும் இல்லாம அந்த ஸ்கைல என்ன பார்க்கறதுக்கு ஃபிளாலெஸ் ப்ளூ ஸ்கையா இருந்துச்சு. Symbols of ambition, power and progress அப்படின்னு சொல்லக்கூடிய ட்வின் டவர்ஸ் ஸ்டாண்டிங் டால். எல்லாருக்குமே அது ஒரு நார்மல் அனதர் டியூஸ்டேவா தான் இருந்துச்சு. எப்பவும் போல மேன்ஹட்டன் ரோட்ல ட்வின் டவர்ஸை சுத்தி பிசினஸ் மேன்லாம் கையில காஃபியை வச்சுக்கிட்டு, ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ்லாம் ஃபைல் எடுத்துக்கிட்டு அண்ட் டாக்ஸிஸ்லாம் ஹார்ன் அடிச்சுக்கிட்டு ஒரு நார்மல் லைஃப் தான் அன்னைக்கும் இருந்துச்சு. பட் யாருமே எனக்கு எதிர்பார்க்கல, இன்னும் கொஞ்ச நேரத்துல the world will change forever. அமெரிக்காவோட அந்த நாள் ஒட்டுமொத்த உலகத்தையே ஷாக்ல உள்ளாக்குச்சு. This is the story of nine eleven. ஒரே நாள்ல unimaginable loss and extraordinary heroism, இது ரெண்டையுமே நம்ம பார்த்தோம். அன்னைக்கு என்ன நடந்தது, ஏன் நடந்தது, எப்படி ஹிஸ்டரியவே ரீஷேப் பண்ணுச்சு. உங்களோட டாக் ஹப் now YouTube சேனல்ல this is nine eleven, the day that changed the world. நியூயார்க்கோட பிஸியான ஸ்ட்ரீட்ஸ்ல இருந்து ரொம்ப தூரத்துல ஒரு சினிஸ்டர் பிளான் போடப்பட்டு இருந்துச்சு. அதுவும் வருஷ கணக்கா. லேட் நைன்டீன் நைன்டிஸ்ல ஒசாமா பின் லேடனோட தலைமையில அல் கொய்தான்னு ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனோட பார்வை யுனைடெட் ஸ்டேட்ஸ் மேல வந்துச்சு. அவங்களோட எண்ணம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, அமெரிக்காவோட ஹார்ட் ஆஃப் the power அப்படின்னு சொல்லக்கூடிய military, politics, economy and global influence இதெல்லாம் தரமட்டமாக்கணுங்கிறது தான். ஒசாமா பின் லேடன் சவுதியோட ஒரு மிகப்பெரிய வெல்த்தியான பர்சன். யுனைடெட் ஸ்டேட்ஸ் தான் முஸ்லீமோட வேர்ல்டுக்கே ஆபத்தா இருக்கும்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருந்தாரு. மிடில் ஈஸ்ட்ல அமெரிக்காவோட பிரசன்ஸ் இருக்கிறது, ஈராக்குக்கு சாங்ஷன்ஸ் பண்ணது அண்ட் இஸ்ரேலுக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் சப்போர்ட் பண்றது, இது எல்லாத்துக்குமே ஒசாமா பின் லேடன் அகேன்ஸ்டா இருந்தாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு டெவஸ்டேட்டிங் அட்டாக்கை லான்ச் பண்றதுக்கு அவருக்கு ரீசன்ஸா இருந்துச்சு. நைன்டீன் நைன்டி எயிட்ல அல் கொய்தா ஆல்ரெடி அவங்களோட டெட்லி இன்டென்ட்டை ஷோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸோட எம்பசிஸா இருக்கக்கூடிய கென்யா அண்ட் தான்சானியால பாம்பு வச்சாங்க. ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து கொல்லப்பட்டாங்க. பட் இந்த அட்டாக்லாம் ஜஸ்ட் ஒரு பிகினிங் தான், அடுத்து என்ன வரப்போகுதுங்கிறதுக்கு ஒரு வார்னிங். பட் இப்பதான் அல் கொய்தா ஒரு வெறித்தனமான அட்டாக் பண்றதுக்கு ரெடியானாங்க. அதுவும் கமர்ஷியல் ஏர்பிளைன்ஸை யூஸ் பண்ணி. ஆப்கானிஸ்தான்ல இருந்த அல் கொய்தால ட்ரெயின் பண்ணப்பட்ட ஹைஜாக்கர்ஸ் ஃபேக் ப்ரூஃப்ஸ்லாம் காமிச்சு எப்படியோ யுனைடெட் ஸ்டேட்ஸ்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அதுல சில பேர் பிளேனை எப்படி லேண்ட் பண்ணணும், பிளேனை எப்படி ஒரு டார்கெட்டை நோக்கி கொண்டு போகணுங்கிறத தெளிவா பிளைட் ஸ்கூல்ஸ்ல கத்துக்கிட்டு வந்தவங்க. அவங்களோட லீடர் எஜிப்டை சேர்ந்த முப்பத்தி மூணு வயசான முகமது அட்டா. அவங்க டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணணுங்கிறத ஒரு ஒரு வாட்டியும் ரிஹர்சல் பண்ணிக்கிட்டாங்க. கரெக்டா மார்னிங் எயிட் ஃபார்ட்டி சிக்ஸ்ல American Airlines flight number eleven, Boeing seven six seven, தொண்ணூத்தி ரெண்டு பேர் அந்த ஃபிளைட்ல இருந்தாங்க. வேர்ல்ட் ட்ரேட் சென்டரோட நார்த் டவர்ல அந்த ஃபிளைட் வந்து மோதுது. அந்த எக்ஸ்ப்ளோஷன்ல தொண்ணூத்தி மூணாவது ஃப்ளோர்ல இருந்து தொண்ணூத்தி ஒன்பதாவது ஃப்ளோர் வரைக்கும் நெருப்பு பரவிக்கிட்டே இருக்கு. ஆயிரக்கணக்கான பேர் அந்த ட்ராப்ல மாட்டிட்டு இருந்தாங்க. ஒரு அன்பார்ச்சுனேட் ஆக்சிடென்ட்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் பதினேழு நிமிஷத்துக்கு அப்புறம் கரெக்டா நைன் த்ரீ ஏஎம்க்கு நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம் நடக்குது. United Airlines flight number one seven five south டவர்ல crash ஆகுது. இந்த வாட்டி எழுபத்தி ஏழாவது ஃப்ளோர்ல இருந்து எண்பத்தி அஞ்சாவது ஃப்ளோர் வரைக்கும் உலகமே இதை லைவ்ல பார்த்துட்டு இருக்கு. America is under attack. அதுக்கப்புறம் நைன் தேர்ட்டி செவன் ஏஎம்க்கு American Airlines flight number seven seven American military பவரோட ஹார்ட்டா இருக்கக்கூடிய Pentagon ல கிராஷ் ஆகுது. இந்த நேரத்துல பென்சில்வேனியாக்கு மேல பறந்துட்டு இருந்த United Airlines flight number nine த்ரீயும் ஹைஜாக் பண்ணப்படுது. பாசிபிளி ஒயிட் ஹவுஸ் இல்லனா யூஎஸ் கேபிட்டல் தான் இதோட டார்கெட். பட் இந்த வாட்டி எந்த ஒரு வெப்பனும் இல்லாம ஃபுல்லி கரேஜோட அந்த ஹைஜாக்கர்ஸ் கூட ஃபைட் பேக் பண்றாங்க பேசஞ்சர்ஸ். டென் த்ரீ ஏஎம்க்கு ஷாங்க்ஸ்வில்ல இருக்கக்கூடிய ஒரு ஓப்பன் ஃபீல்டுல இந்த பிளேன் கிராஷ் ஆகுது. அங்க ஃபைட் பண்ணவங்களோட சாக்ரிஃபைஸ் தான் இன்னும் ஒரு பெரிய ட்ராஜடி நடக்காம இருந்ததுக்கு காரணமா இருந்துச்சு. எண்ட் ஆஃப் the மார்னிங்ல இறந்தவங்களோட எண்ணிக்கை எண்ணப்படுது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேர் இறந்திருக்காங்க. அதுல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஆறு பேர் நியூயார்க்ல, நூத்தி இருபத்தஞ்சு பேர் பென்டகான்ல, நாற்பது பேர் அங்க பிரேவா சண்டை போட்ட அந்த பேசஞ்சர்ஸ் அந்த ஃபிளைட் நைன் த்ரீல. இன்னும் ஆயிரக்கணக்கான பேர் இன்ஜுரி ஆயிருந்தாங்க. ஒரு deadliest terrorist attack in history. கரெக்டா நைன் ஃபிஃப்டி நைன் ஏஎம்க்கு அந்த சவுத் டவரே நடுங்குது. மேன்ஹட்டன் ஏரியாவே ஒரு டிசாஸ்டரா மாறுச்சு. அதே மாதிரி டென் டுவெண்ட்டி எயிட் ஏஎம்க்கு நார்த் டவரும் கீழே விழுது. த ட்வின் டவர்ஸ் அமெரிக்காவோட சிம்பிள் ஆஃப் ஸ்ட்ரென்த்னு சொல்லப்பட்டது இப்போ இல்ல. நியூயார்க்கோட ஸ்கைலைனே சேஞ்ச் ஃபார் எவர். நூத்துக்கணக்கான பேர் அதுல கொல்லப்பட்டாங்க. ஆபத்துன்னு மொத ஆளா ஓடுன நேரத்துல முன்னூத்தி நாற்பத்தி மூணு ஃபயர் ஃபைட்டர்ஸ், அறுபது போலீஸ் ஆபீசர்ஸ் அதுல கொல்லப்பட்டாங்க. உயிர் பொழைச்சவங்களோட ஃபேசஸ்லாம் சாம்பல்ல மூழ்கி போயிருந்துச்சு. ஃபயர் ஃபைட்டர்ஸ், போலீஸ் ஆபீசர்ஸ்க்கு முன்னாடி எல்லாத்தையும் ரிஸ்க் எடுத்து ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸ்னு சொல்லக்கூடிய அங்க இருந்த மக்கள் உள்ள மாட்டிட்டு இருந்த யாருன்னே தெரியாத ஸ்ட்ரேஞ்சர்ஸ் எல்லாம் வெளியில கொண்டு வந்தாங்க சேஃப்டியோட. உலகமே நம்ப முடியாம அதை பார்த்துட்டு இருந்தாங்க. ஜஸ்ட் ஒரே மார்னிங்ல ரொம்ப வருஷமா அமெரிக்காவோட சிம்பிளா இருந்த ட்வின் டவர்ஸ் சாம்பலா மாறுனுச்சு. என்னதான் இவ்வளவு மோசம்லாம் நடந்திருந்தாலும் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஹீரோயிசம் அங்க நடந்துச்சு. குறிப்பா ஃபயர் ஃபைட்டர்ஸ்ல இருந்த மைக் கீகன் எண்பது ஃப்ளோர்ஸ்க்கு மேல ஸ்டெப்லயே போயிருக்காரு. அதுவும் அந்த புகையில அவ்வளோ வெயிட்டான ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ட்ராப்ல இருந்தவங்களை எப்படியாச்சும் மீட்கணும்னு சொல்லி அந்த டிட்டர்மினேஷன். அப்படியே சவுத் டவர்ல இருபத்தி நாலு வயசே ஆன வெல்லஸ் கிரௌத்தர் முகத்துல ஒரு கருப்பு துணியை கட்டிக்கிட்டு யாருன்னே தெரியாத ஸ்ட்ரேஞ்சர்ஸை சேஃப்டியோட அந்த படிக்கட்டு வழியா கூட்டிட்டு வந்தாரு. திரும்ப திரும்ப அந்த வழியாவே நிறைய பேரை கூட்டிட்டு வந்துட்டே இருந்தாரு. பட் கடைசியில அவர் வரவே இல்லை. பென்சில்வேனியால அந்த ஓப்பன் ஃபீல்ட்ல கிராஷ் ஆன ஃபிளைட் நைன் த்ரீ பேசஞ்சர்ஸ்லாம் ஃபோன் கால்ஸ் மூலியமா நியூயார்க்ல இந்த மாதிரி பிளேன்ஸ்லாம் கிராஷ் ஆயிட்டு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அந்த பேசஞ்சர்ஸ்லாம் ஃபைட் பேக் பண்றதுக்கு ரெடி ஆனாங்க. குறிப்பா டோட் பீமரோட ஃபைனல் வேர்ட்ஸ் என்னவா இருந்துச்சுன்னா let's roll. அதை இன்ஸ்பயர் பண்ணி மார்க் பிங்கம் அண்ட் அதர்ஸ் ஃபிளைட்டோட காக்பீட்டுக்கு போய் ஹைஜாக்கர்ஸோட சண்டை போட்டாங்க. அவங்களோட சாக்ரிஃபைஸ் வாஷிங்டனோட கவுண்ட்லெஸ் லைஃப்ஸை சேவ் பண்ணுச்சு. இந்த செயல்லாம் அமெரிக்காவோட ஸ்பிரிட்டையே டிஃபைன் பண்ணுச்சு. நார்மல் பீப்புள் எக்ஸ்ட்ராடினரி ஹீரோஸா மாறினாங்க. டெரரிசம்க்கு நாங்க சரண்டர் ஆக மாட்டோம்னு இது கிளியரா காட்டுனுச்சு. யூஎஸ்ஏ எல்லா ஃபிளைட்டையும் உடனடியாக லேண்ட் பண்ணாங்க. மிலிட்டரி ஹை அலர்ட்ல இருந்தாங்க. உலகமே அமைதியில இருந்தாங்க. லண்டன்ல இருந்து டோக்கியோ வரைக்கும் கேண்டில் லைட் பண்ணிட்டு இருந்தாங்க அமெரிக்காக்காக. உலகமே ஒன்னா நின்னுச்சு. இதெல்லாம் நடந்த அந்த சமயத்துல கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. யார் இதை பண்ணிருப்பா, எப்படி இதை பண்ணிருப்பாங்க, அண்ட் இதுக்கப்புறம் என்ன வரப்போகுது? சில மணி நேரத்துல அமெரிக்காவோட எஃப்பிஐ உலகமே இது வரைக்கும் பார்க்காத ஹிஸ்டரியிலேயே ஒரு பெரிய இன்வெஸ்டிகேஷனை நடத்தினாங்க. யூஎஸ்ஏ முழுக்க ஏஜென்ட்ஸ்லாம் பரவிட்டு இருந்தாங்க அந்த ஆன்சரை கண்டுபிடிக்கிறதுக்கு. இந்த நேரத்துல தான் பாஸ்டன்ல முகமது ஆட்டா இந்த ஹைஜாக்கோட லீடர் ஏர்போர்ட்லயே அவனோட லக்கேஜை மறந்து வச்சுட்டு ஃபிளைட்ல போர்ட் ஆயிருக்கான். ஃபிளைட்டோட மேனுவல்ஸ், எப்படி ஹைஜாக் பண்ணுங்கிற நோட்ஸ், எல்லா ப்ரூஃபும் அந்த லக்கேஜ்ல இருந்திருக்கு. ஸோ இதுலயே தெரிஞ்சுக்கிறாங்க இது அல் கொய்தாவோட வேலைன்னு. செப்டம்பர் டுவெண்ட்டில ஒசாமா பின் லேடன் தான் இந்த அட்டாக்கோட மாஸ்டர் மைண்ட்னு எல்லாருக்கும் தெரிய வருது. உலகம் முழுக்க ஸ்ப்ரெட் ஆகுது அமெரிக்காவோட புது எதிரி. போக போக தான் இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வருது, ஸ்லீப்பர் செல்ஸ் இருந்திருக்காங்க, ஃபினான்ஷியல் நெட்வொர்க்ஸ் இருந்திருக்கு அண்ட் வருஷ கணக்கா ட்ரைனிங் பண்ணிருக்காங்க, பிளான் பண்ணிருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரியுது இது ஜஸ்ட் ஒரு சிங்கிள் ஆக்ட் ஆஃப் வயலன்ஸ் இல்ல, வருஷ கணக்கா பிளான் பண்ண ஒரு ஆபரேஷன். ஃபர்ஸ்ட் டைம் இன் ஹிஸ்டரியில உலகம் முழுக்க அமெரிக்காக்காக ஒன்னா சேர்ந்து நிக்கிறாங்க டெரரிசம்க்கு அகேன்ஸ்டா. ஏர்போர்ட்ஸ் எல்லாமே ஓவர் நைட்ல டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது. செக்யூரிட்டி செக்ஸ்லாம் பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க. நார்மலா ஃபிளைட்ல போயிட்டு இருந்தவங்க இப்போ பயத்தோட போயிட்டு இருக்காங்க. நேஷன்ஸ்லாம் பார்டரை டைட் பண்ணாங்க, சர்வைலன்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆனிச்சு, வேர்ல்டே ஒரு வாருக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த அல்கொய்தா அட்டாக் டெரரிசம்க்கு அகேன்ஸ்டா ஒரு குளோபல் அட்டாக்கையே தூண்டி விட்டுச்சு. ரொம்ப காலமா காத்துட்டு இருந்த இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் இப்போ ஒன்னா சேர்ந்திருக்கு. அக்டோபர் செவன் டூ தௌசண்ட் ஒன்ல யூஎஸ் ஒரு ஆபரேஷனை லான்ச் பண்ணாங்க. அமெரிக்கன் வார் பிளேன்ஸ்லாம் ஆப்கானிஸ்தானுக்கு போய் தாலிபானை ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அது நடக்கிறப்போ கிரவுண்ட் ட்ரூப்ஸ் எல்லாம் அல் கொய்தாவையும் அவங்க லீடரையும் ஹண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் பின் லேடன் மட்டும் வருஷ கணக்கா மாட்டவே இல்லை. குகையிலையும் அவங்க ஆளுங்களோட ஹெல்ப்போடையும் அவன் தப்பிச்சுக்கிட்டே இருந்தான். ஆப்கானிஸ்தான்ல வார் நடந்துச்சு அண்ட் லேட்டர் ஈராக்லையும் நடந்துச்சு. ஆயிரக்கணக்கான அமெரிக்கன்ஸ் இறந்து போனாங்க, நூத்துக்கணக்கான பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க, நூத்துக்கணக்கான கோடி டாலர்ஸ் செலவு பண்ணப்பட்டுச்சு. இந்த வார் மிடில் ஈஸ்ட்ல உள்ள தீவிரவாதம் மட்டும் இல்ல, உலகத்துல உள்ள தீவிரவாதத்தையே ரீஷேப் பண்ணுச்சு. இந்த நைன் லெவன் அட்டாக் அமெரிக்காவோட ஒரு மறக்க முடியாத சம்பவமா இருந்துச்சு. அவங்க சர்வைலன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பேண்ட் ஆனுச்சு. இந்த நைன் லெவன் அட்டாக்கோட இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் முன்கூட்டியே வராததுனால the department of homeland செக்யூரிட்டின்னு ஒன்னு புதுசா கொண்டு வராங்க. கிரவுண்ட் ஜீரோல இருந்து ஒரு புது டவரை எழுப்புறாங்க. ஒன் வேர்ல்ட் ட்ரேட் சென்டர், ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தாறு அடி உயரம், a symbol of resilience, strength and rebirth. என்னதான் புதுசா கிளாஸ் ஸ்டீல்லாம் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் அந்த தழும்பு மறையாத ஒண்ணு. பட் இவ்வளோ நடந்தாலுமே பெட்டி வோங் ஃப்ளைட் லெவன்ல இருந்த ஃப்ளைட் அட்டெண்டன்ட் ஹைஜாக் நடந்தப்போ காமா அந்த விஷயத்தை அவங்களோட அத்தாரிட்டிஸ்க்கு ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட அந்த தைரியம் தான் அங்க இருந்த நிறைய பேரோட உயிரை காப்பாத்திருக்கு ஃபைனல் மினிட்ஸ்ல. மார்கன் ஸ்டான்லியோட ஹெட் ஆஃப் செக்யூரிட்டி ரிக் ரெஸ்கோர்லா அவங்களோட எம்ப்ளாயிஸ்க்கு வருஷக்கணக்கா அந்த செக்யூரிட்டி ட்ரில்ஸ்லாம் கத்து கொடுத்துருக்காங்க. அவங்களோட அந்த ப்ரிப்பரேஷன் நைன் லெவன் அட்டாக் நடந்தப்போ தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புளை சேவ் பண்ணிருக்கு. பீப்புள் பதட்டமா இருந்தப்போ பாட்டு பாடி அவங்கள காம் பண்ணிருக்காங்க. பட் சவுத் டவர்ல அவங்க இறந்து போயிருக்காங்க. அங்க இருந்த எல்லா விக்டிமுக்குமே ஒரு ஸ்டோரி இருக்கு. ஃபாதர்ஸ், மதர்ஸ், சில்ட்ரன், ஃப்ரெண்ட்ஸ்னு. இவங்களோட stories of loss and bravery நம்மளை இன்ஸ்பயர் பண்ணிட்டும் இருக்கு, பயமுறுத்திட்டும் இருக்கு. பட் இன்னைக்கு நைன் லெவன் அட்டாக் நம்ம மாடர்ன் ஹிஸ்டரிக்கு ஒரு பெரிய பெரிய மூமெண்டா தான் இருக்கு. ரெசிலியன்ஸ், யூனிட்டின்னு எல்லாத்தையும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. இன்னமும் தீவிரவாதத்துக்கு அகைன்ஸ்டா ஃபைட் கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கு. அன்னைக்கு தைரியமா நின்ன எல்லா பீப்புளோட ஸ்பிரிட்டும் கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கு. ஸோ உங்க டாக் அப் நவ் சேனல்ல அவங்களோட மெமரியை இந்த ஸ்டோரி மூலியமா ஆனர் பண்றோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாக் அப் நவ்ல இன்னும் நிறைய ஸ்டோரிஸ் அண்ட் நிறைய இன்சிடென்ட்ஸ் வந்துட்டே இருக்க போகுது. ஸோ இந்த லெகசியை பத்தி உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க.